ஏன் தலை எல்லாம் கீரு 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 ஆ ஏ தலை ஓத சுதுக்கூட ஏழு ஏழு ஓதீண்ணா இல்லை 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 இன்னைக்கு இன்னு யாரும் எழுத ஏட நாங்கள் விடு அக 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 ஆய் பார்த்து யார் ஏது வரலா பாதான் யார் ஏதா எய் சரி பாதான் எல்லாம் பார்க்க வடபா ம் ஏன் சுனா பண்ணா எல்லாம் போய்றானா ஓ மூணு நம்பிக்காயணா எவனா ம் சாணம் போக உம் போகணும் சாணம் போகணும் இவர்த்த போல கால குடுதுன்னு இவர்தான் பாபியானோயே நான் பாபியா இவா சாதான் நானே பாபியா பாபியா அப்ப வண்டிதுன்னா அவளுக்கு

அப்படி சாங்கி கொடுங்க ஆ வேலை நான் சொல்றது கௌரி ஆளு கௌரி மனது ஓரள கூ

எஸ்டு பிரீதினே நீ மேலே பிரீதி விஷ்வாச கௌரவ ஆனதே காம்பீரிய இதுக்கொண்டேன் நெனை ஏழே ஒடைக செங்கின மருதிகளா நினைந்தவொள்ளு எடு நான் இன்னும் கேட்க எர்டுவை மார்கண்டு அத்தியசாதி தின்படுவா நன்கொண்டு வரை கொடு மா நீ ஆ அய்யோ இவ்ளேனோ கூட் தங்க அயோ பகவந்த ஏனப்பா மாத அய்யப்பட்ரு ஏன் மாரோதே சோ தெரிக்க இாட்லு எது சுவா அவன் என்ன ஓத ரி வந்து முல்க்கண்டு ஒல்ட் பிட்டவனே எல் சாட்ல நீ தோட்டம் பிரீதி பண்ணிட்டேனா அம்மா அம்மா அனுக்கொண்டு இன்னும் குண்டு நான் மகன இவத்தும் நான் லக்குங்காத்தினை யாவனா குண்டுனா லக் குண்டு மகன நம் மன ஏன பிரபஞ்ச தான் மகனா எல்லாரும் ஓராட்கண்ட குண்டா பார்க்க முந்தா இல்ல குண்டாடம் எண்ணெய் எல்லோ சே சாரா குடுத்து அவளோ சா அது சிக்குத்தோனோ நங்க தீரப்பா ஏனாடோ நம்ம அப்ப இல்லை ஜல்கோதா ஏதோ நான் நீங்கள் அப்போ ஏதோ வரலிவது மனிதா வரலா இவது வெளியே நானும் ஓய்விட்டு ஓவனே ஆபி எங்க பண்டி தான் சும்மா நானும் அவ்வளோ நூறு சாய் ஏன் மாத அங்கே எதிர்க்க அங்கே கீர்த்தீதீன நன் மேலே துருது நன்கா ஆண்டா குட ஏ உண்டாடி குண்டா வரல அவளேதந்த சூப்பனாக்கி சூரு பண்ணியே கித்தாள நம்ம அணுமகள் நம்ம அணுமகள்தான் மார்கன் பண்ணே நான் கித் யா லேக்கூட நன இவத்த அவளுக்கு அவளேதந்த பீகாரி அ சாவிதிரி பீகாரி அவள் பீகாரி தின்னே கதில அவளுக்கு அவள் தகவந்த நம்ம குண்டனு கொட்டு மதுவே மாவது அவள் நன எதிர்ப்பு ஜபாக மாதாட் ஆகிவிட்டவளே ஆ அவளே ஆஷார்த்தின் இவத்து இவ்ளிகா முக்கிர ஏன ஆர்வாட்ட மாடவ சூபனாத இவ்ளோ சூபனாதி அங்கே சூப்பநாத் சரோஜெல்லாம் இவ்ளோ ம் சூபனாதி ஆயாஸ்டிக் சாமான் இந்த ஓரளோ நான் ஏன்னா நம்ம அண்ணுமகள் ஆ அந்த எல்லாம் முச்சிக்க நான் மகன்கா மது மார்க்க வந்தது சுபநாத் இவத்து நன்கே இட்டாகல நன்கே இட்டாகல ப்ளாஸ்டிக் சாமான் ஓரளோ ஓரோ நம்ம ஏதோ நங்க ஓதே ஆமே எல்லாரும் ஓகே உபது உப்பாகி கர்கண்ட மக்களு மரியாதல்ல அந்த ஏன் ரோ ஆ சரியாக ஏன்பாது ரோ ஆஜி பார ஒழுக்க இட் நடிவமா இவத்த ஒவ்வொரு நான் உம் அவள் அவளை நன் மகன காகி நம்ைய பூலிக்கு கிள உம் மாவன் அதே கொரக கொர கொண்டுவ சோக்கி நம்ம அது மாடா மஞ்சள் மாறி விட்டா நம்ம நான் மத்தக்க ஒன்றா வந்து முகவாயிடுறப்பா அவன் முகனும் சதப்படுத்தும் ம் நம்ம மாவுன ஏன்னா மாடா மஞ்சள் மாதிரி போட்டவனே நான் மக்கள் நான் ஓடுக இவளுக்கு மக்களாவது அனுப்பிவிட்டா மாடா மஞ்சள் எல்லாம் மாறிபடணும் ஹம் இது இவத்து ஏழு ரோஜ் சென்னாகி இருக்கு ஏழு ரூபாய் சென்னாகப்பா ஏன் தலை கருச்சிக்கோனேஜுக்கோனே எழுதியா இல்லை